Welcome everyone. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிங்ஸ் பண்ண சாமந்தி செடி நம்ம நட்டு இருக்கிறோம். அந்த செடியெல்லாம் எப்படி வேர் பிடிச்சி சீக்கிரமாக வளரணும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சின்ன சின்ன கிளைங்கெல்லாம் வச்சுட்டு சில டைமில் காஞ்சி போயிடும். அது போலெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு சீக்கிரமாக வேர் விட நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் சாமந்தி கிளையெல்லாம் வைக்கும்போது ரோஜா கிளையாக இருந்தாலும் சாமந்தி கிளையாக இருந்தாலும் சாய்ச்சிட்டு தான் நடணும்னு சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், கிளை வந்து பிரான்ச் வந்து இப்படி சாஞ்சா போல் வைக்கணும். கிராஸாக வச்சுட்டு மண்ணுக்குள்ளே கிளை உள்ளே நட்டுடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏற்கனவே கடலை மாவு தண்ணி, வாழைப்பழம் தோல் தண்ணி இதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு வாட்டி விட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி ஊற்றணும். ஆனால் ரொம்ப மெலிசான குச்சி வச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 5 டேஸ் வரைக்கும் தண்ணி ஊற்ற தேவையில்ல, அப்படியே வச்சிடலாம். நீங்கள் நிழல்லையே. நான் ஒரு இடம் பார்த்து வச்சுடுவேன், அசைக்காமல் வச்சுடுவேன். நம்ம அசைச்சா வேர் பிடிக்கிறது ஸ்டாப் ஆகிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதே சமயத்தில் லேசான வெயிலில் வைக்கலாமான்னா வைக்கலாம், ரொம்ப வெயில் வரக்கூடாது. கொய்யா மரத்தோட மெல்லிசான குச்சி வந்து உடச்சி வச்சுருக்கேன். வி ஷேப்பில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணிட்டு நீங்கள் வைங்க பக்கத்தில். அது வந்து சாஞ்சு அந்த வி ஷேப்பில் உள்பக்கம் அந்த வீலை வந்து உள்பக்கம் விழுற மாதிரி அந்த காம்பு வந்து இருக்கணும், அந்த ஸ்டெம்மு. அப்போ தான் வந்து அசைக்காமல் இருக்கும், காற்று அடித்தா கூட ஆடாது. அதுக்காக சொல்கிறேன். நம்ம எடுக்கும்போது கூட பாருங்கள் ஆடாது. அதுவே நம்ம தனியாக அப்படியே நட்டோம்னா ஷேக்கானா வேர் பிடிக்கிறது ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் வந்து குச்சி வந்து பேலன்ஸ்க்கு வைக்கணும். அதே சமயத்தில் இது வந்து மண்ணில் நான் நட்டிருக்கிறேன். இந்த சாமந்தி கிளையும் மண்ணில் நட்டிருக்கிறேன், ரோஜா கிளையும் மண்ணில் நட்டிருக்கிறேன். இந்த சாமந்தி குச்சி பாருங்கள், சின்ன பிரான்ச் மட்டும் கணு பகுதி உடச்சி நம்ம தண்ணியில் போட்டிருக்கோம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தண்ணியில் போட்டிருக்கேன், அப்படியே வேர் பிடிக்கட்டும்னு சொல்லிட்டு. சப்போஸு வச்சு கூட வரல எனக்கு சாமந்தி கிளை வேர் பிடிக்கலன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு இது போல் வேர் பிடிக்க வச்சிடலாம். ஏன்னா தெரியாத கூட சில பேர் இருப்பாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய வாட்டி வச்சு வரலன்னு சொல்கிறாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். அது போல் தண்ணியில் போட்டு வைக்கும்போது கிளை கண்டிப்பாக வேர் பிடிச்சி வரும். ஆனால் கண்ணு பகுதி உடச்சி போடுங்க, அப்போ தான் நல்லது. இந்த மெயின் ஸ்டெம் இருக்குது, சைடில் ஒரு பிரான்ச் வரும் பாருங்க, அது நீங்கள் உடச்சிட்டு இது போல் தண்ணியில் போடணும். கண்டிப்பாக வந்து ரூட்டு வரும். அதே சமயத்தில் நம்ம சீக்கிரமாக வளரணுன்னா கடலை மாவு தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அரிசி மாவு கடலை மாவு ரெண்டுமே கலந்து கூட கொடுக்கலாம். இல்லைன்னா ஆலுவீரா வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட ஊற்றலாம். இல்லை ஆலுவீராவே கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு சின்ன துண்டு கட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே சாயலுக்குள்ளே இது போல் உள் பக்கத்தில் சைடில் வச்சிடலாம். தண்ணி ஊற்ற ஊற்ற அதுவே மக்கி அந்த ஸ்டெம்முக்கு வந்து சாமந்தி கண்ணாக இருந்தாலும் ரோஜா கண்ணாக இருந்தாலும் வேர் பிடிச்சி சீக்கிரமாக வளரும். இது போலலாம் நீங்கள் ரோஜா கன்று சாமந்தி கன்று வச்சு வளர்த்திங்கன்னா சூப்பராக வளரும். இந்த வீடியோவில் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.